நான் கேட்கிற ஒரே கேள்வி கேட்கிறேன் உங்ககிட்ட. கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே நீங்கள் எல்லாம் சேர்ந்து முப்பத்தெட்டு உறுப்பினர்களை, திமுக கூட்டணியை சார்ந்த முப்பத்தெட்டு உறுப்பினர்களை நீங்கள் டெல்லிக்கு அனுப்பினீர்களே, அவர்களால் ஏதாவது ஒரு பயன் இருக்கிறதா? ஒரு பிரயோஜனம், ஒரு துரும்பு தமிழ்நாட்டுக்கு? மீண்டும் அந்த தவறை செய்ய போகிறீர்களா? நிச்சயமாக இல்லை, நிச்சயமாக இல்லை. முப்பத்தெட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் நினைத்து பாருங்கள். முப்பத்தெட்டு பேர் நீங்க தான் அனுப்பிச்சிட்டீங்க டெல்லிக்கு. அவங்க போய் பெஞ்சை தேய்ச்சிட்டு இருக்கிறான், ஒண்ணும் பண்ணல, ஒரு துரும்பும் பண்ணல. அது மட்டும் இல்ல, இந்த மாவட்டத்தில் இந்த தொகுதியை சார்ந்த திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் பேர் யாருக்கா தெரியுமா? எனக்கு கூட தெரியல, தெரியல. ஏதாவது செஞ்சா தெரிஞ்சிருக்கலாம். பேர் என்ன? அப்படியா, சரி, அந்த பேர் சொல்ல வேணாம், தெரியல யாரு. ஏன்னா என்ன இந்த தொகுதி சொல்றான் பாரு என் தம்பி, பத்தாண்டு காலம் நம்முடைய ரயில்வே துறை முன்னாள் அமைச்சர் A K Murthy, action king Murthy இந்த தொகுதியில் இருந்தார். அப்ப தொகுதிக்கு எவ்வளவு செய்தார். அதன் பிறகு யார் வந்தா போனா எதுவும் தெரியல. அதெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள்.